இந்த விவாத நிகழ்ச்சியில் பங்கு பெறும் விருந்தினர்களின் கருத்துக்கள் அவர்களின் சொந்த கருத்துக்களே.
இதெல்லாம் ஒரு புறம் இருக்கட்டும், இன்னொரு புறம் திமுகல தொடர்ந்து சர்ச்சையா வந்து போயிட்டு இருக்கு. என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா, ஐந்து அமைச்சர்களை வந்து பதவி நீக்கம் செய்ய போகிறார்கள், ராஜினாமாம் செய்ய போகிறார்கள் அப்படின்ற மாதிரியான வதந்திகள் வருது. இது உண்மைதானா? இப்ப அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு
திங்கட்கிழமை காலையில் ஏழு ஐம்பத்தி ரெண்டுக்கு சனிப்பெயர்ச்சி நடைபெறுகிறது.
ம்.
திங்கட்கிழமை மத்தியானம் ரெண்டு மணிக்குள்ளே வந்து நீங்கள் அமைச்சராக ஜாமீனாக முடிவு பண்ணுங்கன்னு நீதிமன்றம் சொல்லிடுச்சு.
நீங்க ஜோசியரா சார்?
ஆமாம், எனக்கு வந்து உங்களுக்கு தெரியுமோ தெரியாதோ, அரசியல் விமர்சனம் அப்படிங்கிற வகையில் எனக்கு புனைப்பெயரே அரசியல் ஜோதிடர் என்பது தான்.
ம். ம். ம்.
ஏன்னா முத முதல்ல தமிழ்நாட்டில் வேறு என்னுடைய தமிழக அரசியல் பத்திரிகையில் வேறு எந்த பத்திரிகையிலையுமே போடாத அதிமுக இரட்டை இலையை ஒரே அணியில் இருக்கக்கூடிய பாஜக ரெண்டாயிரத்தி பதினாறு நவம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி அட்டப்படம் போட்டு இவங்க வந்து அதை பிளாக் பண்ண போகிறாங்கன்னு போட்டபோது திமுக தலைமையிலிருந்து கோபாலபுரத்திலிருந்து என்னை அழைத்தார்கள்.
ம்.
எப்படி போட்டீங்க, வேறு எந்த பத்திரிகையுமே போடலையேன்னு என்கிட்ட கேட்டாங்க. அதிமுகவிலிருந்து உதயகுமார், ராஜேந்திர பாலாஜி போன்றவர்கள் அழைத்து எப்படி போட்டீங்க, நாங்கள் ஒரே அணியில் இருக்கோம், இது எப்படி நடக்கும், நீங்கள் சொல்வது சாத்தியமே இல்லை, பத்திரிகை வைக்கிறதுக்காக போட்டீங்க. நாங்கள் மூணு மாதத்தில் நடக்கும்னு சொன்னேன். மார்ச் மாதம் பிப்ர அதாவது மூன்று நான் சொன்னது நவம்பர், டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி, பிப்ரவரி இருபத்தாறு என்னமோ நடந்துடுச்சு. என்னை தவிர வேறு எந்த பத்திரிகையிலையும் வரல.
சரி, உங்க ஜோதிட கணிப்புக்கே வரலாம். இப்ப எந்தெந்த அமைச்சர்கள் ராஜினாமா செய்ய போறாங்க அப்படின்றது
ஆ செந்தில் பாலாஜி திங்கட்கிழமை மத்தியானம் ரெண்டு மணிக்கு முன்னால் ரிசைன் பண்ணுவார், கன்ஃபார்மாக ரிசைன் பண்ணுவார்.
கன்ஃபார்மா? ம். வேற அமைச்சர்கள்?
இது நிச்சயமாக இது நிச்சயமாக நடைபெறும்.
ம்.
ஏன்னா இது வந்து கிட்டத்தட்ட அந்த நிலைமைக்கு வந்துருச்சு. அதுவாக ஜாமீனான்னு கேட்டால் அப்படின்னா என்ன அர்த்தம்?
ம்.
நீங்கள் அமைச்சராக தொடர்ந்தால் உங்களை கைது செய்ய வேண்டிய இந்த நிலைமையை வரும்னு அர்த்தம்.
ம்.
அது யாரும் வந்து விரும்ப மாட்டாங்க, அது ஒரு அவமானம் இல்லையா, மறுபடியும் கைதாகிறது. அதனால் வந்து அவர் நிச்சயமாக ராஜினாமா பண்ணிடுவார். இப்போ ம மற்றவர்களுக்கு பிரச்சனைங்கிறது இவ்வளவு உடனே இந்த நாலு நாளில் வரக்கூடிய பிரச்சனைகளில் அடுத்த மூன்று மாதங்களில் துரைமுருகனுக்கு பிரச்சனை வரும். அவருடைய அவர் பேரில் உள்ள சொத்து குவிப்பு வழக்குகள் வந்து ரெண்டு வழக்குகளை திருப்பி எடுத்து அதை வந்து ரிவைவ் பண்ணியிருக்காங்க. ஒன்று மூணு கோடி, ஒன்று மூணு புள்ளி தொண்ணூற்றி ரெண்டு, ஒன்று ரெண்டு கோடி துரைமுருகனுக்கு. எம்ஆர்கே பன்னீர்செல்வத்துக்கு இதே பிரச்சனை நேற்று நேற்று முந்தா நேற்று அது வந்திருக்கு. அதுக்கப்புறம் ஏற்கனவே தங்கம் தென்னரசு கேகேஎஸ்எஸ்ஆருக்கு இருக்குது.
ம்.
பொன்முடி பேரில் ஏற்கனவே அவர் குற்றவாளின்னு சொல்லி இடைக்கால நிவாரணத்தில் தான் அவர் வந்து இப்போது அமைச்சராக தொடர்றாரு.
இப்போ அமைச்சரா இருக்கு.
இப்போ பொன்முடிக்கு இருக்கிறது பத்தாதுன்னு அந்த சைவ வைணவ சிக்கல் வேறு புதுசாக சேர்ந்துருக்கு. அதில் புகார்கள் உச்சநீதிமன்றம் வரைக்கும் போயிருக்கு, அது பதிவாகும் புகார்கள். பட் அதனால் கைது வருவதற்கு வாய்ப்புகள் குறைவு. உதயநிதி சார் கூட சனாதன எதிர்ப்புன்னு சொன்னார், அதுக்கு ஒன்றும் கைதெல்லாம் இல்லையே. அதாவது அந்த மாதிரி விஷயங்களுக்காக கைது என்பது ரொம்ப அபூர்வமான விஷயம், அதனால் அது இல்லை. பட் இந்த சொத்து குவிப்பு, ஊழல் இந்த மாதிரி விஷயங்கள் அது வேறு. இந்த ஹேட் ஸ்பீச்சுங்கிறது வேறு, வெறுப்பு பேச்சுகள் வேறு, இது வேறு. அந்த வகையில் எம்ஆர்கே பன்னீர்செல்வம், கிட்டத்தட்ட ஒரு ஏவா வேலு, இவங்க எல்லாருமே ஒரு ஏழு எட்டு பேர் அந்த லிஸ்ட்டில் இருக்காங்க. ஸோ அடுத்த ஆறு மாதங்களில் இவர்களுக்கு எதிரான வழக்குகள் தீவிரமடையும். இதில் கைது எவ்வளோ பேரை பண்ணுவாங்க, பண்ணுவா பண்ண மாட்டாங்க. ஏன்னா எல்லாரையும் கைது பண்ண மாட்டாங்க. அப்படி கைது பண்ணால் என்ன ஆகிடும்னு கேட்டிங்கன்னா அதுவே வந்து ஒரு அனுதாபாலையை உண்டாக்கிவிடும். கைது எந்த செந்தில் பாலாஜியை வந்து ரெண்டாயிரத்தி
கண்டிப்பாக. ஏன்னா எப்பயுமே எலெக்ஷன் அப்போ தொடர்ந்து இந்த மாதிரியான கைது நடவடிக்கை நடக்கிறது வந்து வழக்கம் தானே.
நடக்கும். இப்போ கூட நேஷனல் ஹெரால்டில் பார்த்தீங்கன்னா சோனியா காந்தி ராகுல் காந்திக்கு எதிராக இடி வந்து வழக்கு பதிவு செஞ்சாங்க. கைது பண்ணணும்னா பண்ணலாம், அதாவது செய்வதற்கான முகாந்திரங்கள் உள்ளன.
ம்
நான் வந்து அவர்கள் குற்றவாளிகளா இல்லையா அது கோர்ட்டு தீர்மானம் பண்ணும். பட் இடியில் வந்து சார்ஜ் ஷீட் போட்டு போட்டிருக்காங்கன்னா ஏதோ ஒரு அடிப்படை இருக்குன்னு அர்த்தம். ஆனால் ஏன் கைது பண்ணல?
ம்
கைது பண்ணால் அதுவே அவங்களுக்கு பாசிட்டிவாக போயிடும் அரசியலில் சில சமயங்களில். இதில் கெஜ்ரிவாலை வந்து கைது பண்ணியிருக்காங்களே அப்படின்னு சொன்னால் அது ஒரு ஒரு மாநிலத்துக்கும் உள்ள ஒரு ஒரு அந்த அந்தந்த அரசியல் சூழ்நிலைகளில் வித்தியாசப்படுது. இப்போ தமிழ்நாட்டில் வந்து ஒரு ஆறு அமைச்சர்களை கைது பண்ணுறாங்கன்னு ஒரு உதாரணமாக வச்சுப்போம். ஆறு சீனியர் நிர்வாகிகள் இல்லை அமைச்சர்கள் ரெண்டு கிட்டத்தட்ட ஒன்று தான். அந்த மாதிரி பண்ணாங்கன்னால் இப்போ எந்த ரெண்டாயிரத்தி பதினாறுல தேர்தலில் வந்தபோது ஸ்டாலின் அவர்கள் என்ன பேசினார்? எதிர்கட்சி தலைவர், கரூரில் ஒரு மாஃபியா கொள்ளைக்காரர் யார்? செந்தில் பாலாஜி. போக்குவரத்து துறையில் வந்து அஞ்சு லட்சம் பத்து லட்சம்னு கண்டக்டர் டிரைவர்ட்டெல்லாம் பணம் வாங்கியிருக்காரு. இந்த ஊழலுக்கு வந்து நாங்கள் வந்து ஆட்சிக்கு திமுக ஆட்சிக்கு வந்தால் முதலாக செந்தில் பாலாஜியை தான் கைது செய்வோம் சொன்னார். அதே குற்றச்சாட்டுக்கு அதே வழக்குக்காக தான் இடி இப்பொழுது கைது செய்தது. வேற வழக்கு இல்லை, வேற குற்றச்சாட்டு இல்லை. அதுலேயும் எப்படி அவர் ஆமாம் நான் லஞ்சம் வாங்கினேன், ஆனால் வாங்கின பணத்தை திருப்பி கொடுத்துட்டேன் அப்படின்னு கோர்ட்டில் அஃபிடவிட் கொடுத்துருக்காரு. லஞ்சம் வாங்கினது குற்றம், திருப்பி கொடுத்துட்டா பரவாயில்ல. அப்போ நாளைக்கு ஒரு தாசில்தாரோ ஒரு ஒரு அரசு அதிகாரியோ ஆர்டிஓவோ வந்து நான் இப்போ முப்பதாயிரரூவா வாங்கினேங்க, பிடிச்சிட்டாங்க, நான் திருப்பி கொடுத்துட்றேன் சார், என்னை விட்டுருங்கன்னா சட்டம் அனுமதிக்குமா? சட்டம் அனுமதிக்கலை. ஆனால் சில சமயங்களில் நீதிமன்றங்கள் கலைஞர் பராசக்தியில் எழுதின மாதிரி பல விசித்திரமான வழக்குகளை கண்டிருக்கிறது இந்த நீதிமன்றம்னு சொன்னார். இப்போ பல விசித்திரமான நீதிமன்றங்களையே நம்ம வந்து வாழ்க்கையில் பார்த்துக்கிட்டு இருக்கோம், நீதி தீர்ப்புகளை பார்த்துக்கிட்டு இருக்கோம். நீதிமன்றங்கள்னு சொல்கிறத விட நீதி தீர்ப்புகள் பல விசித்திரமான தீர்ப்புகள், இதை புரிஞ்சிக்கவே முடியல. ரைட்டு, அதை விட்டுருவோம்.
கண்டிப்பா.
எதுக்கானால் இதை மாதிரி வரும்பொழுது அதே செந்தில் பாலாஜியே இப்போ வந்து அதே வழக்குக்காக கொள்ளைக்காரர் மாஃபியா கரூர் மாஃபியான்னு சொன்ன அதே ஸ்டாலின் இப்பொழுது அதே வழக்குக்காக என்ன சொல்கிறாரு? அவர் தீரர், அவர் தியாகின்னு சொல்கிறார். இது வந்து அரசியலில் இப்படியும் அப்படியும் மாற்றி மாற்றி அதை பேசிப்பாங்க. அந்த வகையில் இன்னொரு அஞ்சு ஆறு பேருக்கு வந்து பொண்ணு சொன்ன வரிசையில் வந்து பிரச்சனைகள் வரலாம். கைதாக வரக்கூடியது வந்து யாருக்கு வரும்னு சொல்ல முடியாது. இப்போ செந்தில் பாலாஜி வந்து ராஜினாமா பண்ணிட்டாருன்னா அவரை கைது பண்ண மாட்டாங்க, இப்போ அவசியம் இல்லை.
அவசியம்.
நான் சொல்கிறது டெக்னிக்கலாக பேசுகிறேன்.
ம் ம்
அதே மாதிரி யாரை வந்து கைது செய்வார்கள் அப்படின்னா கைது செய்வதை விட அவர்கள் மீது அழுத்தம் கொடுத்து அவர்கள் அமைச்சர் ப பதவியிலிருந்து ராஜினாமா செய்கிறது அப்படிங்கிறது ஒரு ஒரு வகையான அரசியல்.
நடக்கும்.
அதாவது பலவீனப்படுத்துவது.
ம்
இந்த பலவீனம் திமுகவுக்கு நடப்பதற்கான வாய்ப்புகள் தெரிகின்றன. இது செய்யும்போது வெறும் அரசியல் ரீதியாக யாரோ செய்கிறார்கள்னு சொல்ல முடியாது. ஏன்னா எந்த செந்தில் பாலாஜி வந்து கொள்ளைக்காரர், மாஃபியாக்காரர், ஊழல், லஞ்சம்னு எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும்போது ஸ்டாலின் பேசினாரோ அதே வழக்குக்கு தானே இப்போ திருப்பி பண்ணுறாங்க. அப்போ ஒன்று, அப்போ போய் சொன்னீங்களா, இப்போ போய் சொல்கிறீங்களா? தீரர் தியாகின்னு சொல்வது வந்து உண்மையா, இல்லை அப்போது கொள்ளைக்காரர் மாஃபியாக்காரர்னு சொன்னது உண்மையா? ஏதாவது ஒன்று தானே உண்மையாக இருக்க முடியும். அரசியலில் இது சகஜமாக நடக்கக்கூடிய விஷயம்.
சகஜம். கண்டிப்பா
அதனால் போக போக இதோடைய இது தெரியும். ஆனால் திமுக வந்து இப்போ உள்ளதை விட பலவீனப்படுவதற்கு இந்த வழக்குகள் ஒரு காரணமாக இருக்கலாம். அதை மீறி திமுகவுக்கு உள்ள பலம் என்னவென்றால் இருக்கிற கூட்டணியில் பலமான கூட்டணி அவர்களுடையது. அப்போ இந்த பேலன்ஸ் எப்படி ஒர்க் அவுட் ஆகும் போக போக தெரியும்.
கண்டிப்பா இந்த மாதிரி தொடர் சர்ச்சை வந்து திமுகல போயிட்டு இருந்தாலும் இப்போ கனிமொழி எம்பி அவர்கள் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, தவ தவறான அரசியல் மூலமாக சாதியை தமிழ்நாட்டுக்குள்ள மெல்ல மெல்ல திணிக்க பாக்குறாங்க, நுழைக்க பாக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க இன்று பே மேடை பேச்சுல. இதை எப்படி நம்ம புரிஞ்சுக்கொள்வது? யார் அவர்கள் குறிப்பிடுறாங்கன்னு நம்ம நினைக்கிறது?
ஸ்டாலின் என்ன சொல்கிறாங்களோ, உதயநிதியை சொல்கிறாங்களா தெரியல, யாரை சொல்கிறாங்கன்னு தெரியலையே. ஏன்னா சாதியை நுழைக்க பார்க்கிறார்கள்னா ஈவேரா காலத்திலிருந்து அதே தானே நடந்துக்கிட்டு இருக்கு. ஈவேரா என்ன சொன்னார்? குறிப்பிட்ட தாழ்த்தப்பட்ட சாதி அந்த பெண்களை பேரை சொல்லி குறிப்பிட்டு அவர்கள்லாம் ஜாக்கெட் போட ஆரம்பிச்சதுனால தான் துணி விலை ஏறிச்சுன்னு சொன்னார். சாதி அங்கல்ல பூந்துச்சு, ஈரோட்டில் பூர ஆரம்பிச்சது இல்லை. நீங்கள் இன்னி வரைக்கும் ஜாதி இருக்கு தான் இருக்குது. அதான் சொன்னேன், மேல்பாதி திரௌபதி அம்மன் கோயிலில் மூணு தடவை ஹைகோர்ட்டில் உத்தரவு போட்டும் இன்னும் வந்து முழுசாக திறந்து வைக்க முடியலையே. தாழ்த்தப்பட்டவர்கள் பட்டியலினத்துக்காரர்கள்னு சொல்கிற அந்த ஜாதியினர் வந்து உள்ளே வந்து சாமி கும்பிட முடியல. வேற இன்னும் நிறைய நாமக்கல்ல ஒரு கோயிலில், இன்னும் ஏதோ ஒரு வேற ஒரு ஊரில் அம்மன் கோயிலெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மாரியம்மன் கோயில் எங்கெல்லாம் அவங்க என்ன சொல்கிறாங்க, ஆ அந்த ஜாதிக்காரங்களை வேணால் தனியாக கோயில் கட்டி சொல்லுங்கள், ஏன் ஒரே கோயிலில்? இப்போ நீங்கள் ஆர்எஸ்எஸ் பிஜேபினா ஏதோ வடநாட்டுக்காரன் ஹிந்திக்காரன் சொல்றீங்க. ஆர்எஸ்எஸ் தலைவர் மோகன் பகவத் என்ன சொல்லியிருக்காரு? One temple one community one well, இதுதான் எங்களுடைய கொள்கைங்கிறார்.
ம்.
ஒரு கோவில் அப்படின்னா என்ன? அந்த கோவிலில் எல்லா சாதியினரும் வந்து வழிபடலாம். இந்த ஜாதிக்கு இந்த கோயில், இந்த ஜாதிக்கு அந்த கோயில் அப்படிலாம் கிடையாது. ஒன்று ஒன் வெல். நான் கிராமப்புறங்களில் பார்த்தோன்னா கிணறு பார்த்தீங்கன்னா இந்த ஜாதிக்காரங்க தான் அது தண்ணி எடுக்கலாம், மற்ற ஜாதிக்காரங்க எடுக்கக்கூடாதுன்னு இன்னமும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலையும் இருக்குது இந்தியா முழுக்க. நான் தமிழ்நாட்டை பற்றி மட்டும் சொல்லலை, இந்தியா முழுக்க அது ஒழிக்கப்பட வேண்டும்ங்கிறாரு. ஒன் கம்யூனிட்டிங்கிறார், அதாவது ஒன்றாக இருக்க வேண்டும். அதாவது நான் இந்த ஜாதி நீ அந்த ஜாதின்னு அடிச்சிக்க கூடாதுன்னு சொல்கிறார்.
கொள்கை அளவில் நல்ல கொள்கை. இதை வந்து ஆர்எஸ்எஸ், பாஜக மற்ற எல்லா கட்சிகளுமே இதை வந்து ஆதரித்து இதை ஏற்றுக்கொண்டு நடந்தால் பல பிரச்சனைகள் வந்து குறைவதற்கு சமுதாயத்தில் வாய்ப்பு இருக்கிறது.
கண்டிப்பா முடிச்சுக்கலாம் சார்.
அந்த வகையில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த இந்த ஜாதியத்தை வந்து தமிழ்நாட்டில் ஜாதி அதிகமாகிவிட்டது அப்படின்னு யார் சொல்கிறாங்க அப்படி அவங்க சொல்கிற கருத்தை நான் ஆதரிக்கிறேன். ஆனால் அதை கனிமொழி வந்து சொல்லுவது திமுகவில், ஏன்னா எனக்கு என்ன ஞாபகம் வருதுன்னா, எதிர்கட்சியில் இருக்கும்போது கனிமொழி அவர்கள் அம்மையார் அவர்கள் வந்து சொன்னாங்க, இளம் விதவைகள் தமிழ்நாட்டில் அதிகமாகி விட்டார்கள். அப்போ முப்பத்தையாயிரம் கோடி நாற்பதனாயிரம் கோடி டாஸ்மாக்கில் விற்பனை ஆகும் பொழுதே வந்து இளம் விதவைகள் அதிகமாகி விட்டார்கள்னு நாங்கள் வந்தால் மதுக்கடையை இழுத்து மூடுவோம்னு சொன்னாங்க. இன்றைக்கி அறுபதனாயிரம் கோடி, ஐம்பத்தஞ்சிலேருந்து அறுபதனாயிரம் கோடிக்கு விற்கிது இப்போது டாஸ்மாக்கு. இப்போ இளம் விதவைகள் கிடையாதா? அதே கனிமொழி அம்மையார் அதை பற்றி வாயை திறக்கிறாரா? ஆக கனிமொழி அவர்கள் சாதி வந்து பூத்துகிறார்கள்னு யாரையோ பார்த்து சொல்கிறாங்க. திமுகவில் வந்து நீங்கள் நினச்சி பாருங்க, பொதுச் செயலாளராக ஒரு தலித்தை இதுவரை வைத்திருக்கிறார்களா? ஏன் எவ்வளோ நாளாக பாவம் ஆராசா எம்பியாக இருக்கார், தலித்தில் ஒரு தலித்து தலைவர் என்று அடையாளப்படுத்தப்பட்டவர், ஒரு மூத்த தலைவர், அவரை பொதுச் செயலாளராக வைக்கலாமே இல்லையா? குடும்பத்துக்குள்ளேயே ஸ்டாலின் அவர்கள் க கலைஞருக்கு அப்புறம் ஸ்டாலின், கலைஞருக்கு அப்புறம் துரைமுருகன் அவர்கள் தான் வந்து அந்த அந்த ஹெரார்கியில் வருவார். அப்போ முன்னால் கலைஞருக்கு அப்புறம் பேராசிரியர்னு ஒரு காலத்தில் இருந்த மாதிரி இருந்தார். அப்புறம் ஸ்டாலினுக்கு அடுத்தது அப்போ வந்து கலைஞருக்கு அப்புறம் வந்து யார் முதல்வராக வந்திருக்கணும்? துரைமுருகன் வந்திருக்கணும். வரலையே, ஸ்டாலின் தானே வந்தார் வாரிசு. சரி, அதுக்கப்புறம் வந்து துரைமுருகனோ இல்லை மற்ற சீனியர்களுக்கோ யாருக்காவது துணை முதல்வர் கொடுத்தாங்களா? இல்லையே, உதயநிதிக்கு தான் கொடுத்தாங்க. அங்கே கூட குடும்பத்துக்குள்ளேயே கொடுக்கணுன்னா கூட கனிமொழி அவர்களும் அதே குடும்பத்தில் ஒரு கிளை குடும்பத்தை சேர்ந்தவர் என்று வைத்துக் கொள்ளலாம். கனிமொழிக்கு கொடுக்கல. உதயநிதியை கம்பேர் பண்ணும்போது அரசியலுக்கே வரமாட்டேன்னு அவர் வரமாட்டார் என்று அந்த குடும்பத்தில் சொன்னாங்க. ஆனால் அவர் வந்து எம்எல்ஏ ஆகி அமைச்சராகி துணை முதல்வர் ஆகிட்டார். கனிமொழிக்கு கொடுக்கலையே. முதல்ல இந்த வாரிசு அரசியல் போன்ற விஷயங்களில் அங்கேயே வந்து பேசும்பொழுது கனிமொழியை வந்து பார்க்கும்பொழுது அவங்களை நாடாராக பார்க்கிறார்கள், இன்னொருத்துல பார்க்கும்போது வேறாக பார்க்கிறார்கள். குடும்பத்துக்குள்ளேயே சாதியத்தை ஒழிக்க முடியவில்லை என்னும் பொழுது தமிழ்நாட்டில் சாதியத்தை ஒழிக்க வேண்டும் என்று கனிமொழி பேசிய கருத்து வந்து ஏற்றுக்கொள்ள வேண்டியது. ஆனால் அதை கனிமொழியோ திமுகவினரோ பேசுவது ஏற்றுக்கொள்ள முடியாமல் இருக்கு.
தற்போது இருக்கக்கூடிய அரசியல் சூழ்நிலைகளை பத்தி பல விவரங்களை தெளிவாக விளக்கியமைக்கு நன்றி சார்.
நன்றிமா, வணக்கம்.